வீட்டோட போர் பக்கத்தில் ஒரு குட்டியாக ஒரு பப்பாளி மரம் வளர்ந்துருந்துச்சு. வீட்டில் சாப்பிட்டுட்டு போட்ட விதை தான். நல்லா பெரிய பப்பாளிலேருந்து விதை போட்டிருந்தேன். அதில் ஒன்றே ஒன்று தான் வளர்ந்துருந்துச்சு. நல்லா பெருசாக வளர்ந்துருச்சுன்னா வேற எல்லாமே போருக்குள்ளே போயிடும். அதை மாற்றி வைக்கலான்னு சொல்லிட்டு தான் காலையில் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். அப்புறமா அதை எடுத்து தண்ணியில் போட்டு ஈவினிங்காக தான் நட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். கிளைமேட் வந்து மூடியாகவே இருந்துட்டு இருந்துச்சு, மழை வர்றது மாதிரி. ஸோ நட்டு வச்சிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கார்டனில் வேலை எல்லாமே இருந்துச்சு, கொஞ்சம் பெருக்கி விட்டுட்டு புல் எல்லாமே கொத்திட்டு இருந்தேன். அதில் இந்த செடி மட்டும் எப்போவுமே வேரோடையும் வராது, இல்லாட்டி கிழங்கோடையுமே வராது. அகெயின் வந்து ஒன் வீக்கில் ஃப்ரெஷ்ஷாக வந்து வளர்ந்துடும். கொஞ்சம் இதை மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். டேரெக்டாக சன்லைட்டில் வச்சோன்னா அவ்வளோதான், பப்பாளி மரம் பொசுங்கி போயிடும். ஒரு சின்னதாக குழி எடுத்து பப்பாளி மரத்தை நட்டு வச்சுட்டேன். ஒரு குச்சி அப்புறமா ஒரு பேக் ரெண்டுமே வந்து நிழலுக்காண்டி வைக்க எடுத்துகிட்டு வந்திருந்தேன். தென்னங்கீத்து வச்சு தான் எப்போவுமே நிழலுக்கு வைப்பாங்க. அந்த மாதிரி செட் பண்ண எனக்கு தெரியாது. ஸோ வந்து ஒரு குச்சியை வந்து அது பக்கத்துலேயே வந்து ஊனி விட்டுட்டேன். பேக்கை வந்து அதுக்கு மேலோடி ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன். கொஞ்சமாக ஸ்பேஸ் விட்டுட்டு கொஞ்சம் காற்று போகிற அளவுக்கு ஸ்பேஸ் விட்டுட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன். அப்புறமா தண்ணி வந்து நம்ம ஒன் வீக் வந்து டெய்லி ஊற்றி விட்டோம்னா ரூட் பிடிக்க ஸ்டார்ட் ஆகிரும். அவ்வளோதான். என் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.